Mutual ஃபண்டில் வித்தியாசமாக என்ன செய்கிறோம்? மியூச்சுவல் ஃபண்ட்லாம் ரொம்ப ஈஸி, யார் வேணால் வாங்கலாம், ஃபண்டை செலக்ட் பண்ணுறதுல பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. இப்படி பல மித்ஸ் இருக்குது ஸ்டாக் மார்க்கெட்டில். பல தருணங்களில் பாப்புலராக இருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாரும் இதைத்தான் வாங்கணும்னு சொல்லி வாங்கக்கூடிய ஃபண்ட்ஸ் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறதில்லை. இன்ஃபேக்ட் யாருமே வாங்காத ஃபண்டு ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது. பர்ஃபார்ம் பண்ணின பிறகு தான் எல்லாரும் போய் அந்த மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. But the real game is to buy before. பர்ஃபார்மன்ஸுக்கு முன்னாடி வாங்கி அந்த பர்ஃபார்மன்ஸ்னால பெனிஃபிட் ஆகணும். அப்போ தான் இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு வெற்றிகரமான முதலீடாக அமைய முடியும். 99% ஆஃப் இன்வெஸ்டர்ஸ் லேட்டாக தான் வாங்குறாங்க. இது வாங்குற சைடில். இன்னொரு சைடில் ஏர்லியாக வாங்கினவங்க கூட பேஷண்ட்டாக வெயிட் பண்ணி ரொம்ப நாளைக்கு காம்பவுண்ட் பண்ணி நல்ல ரிட்டர்ன் எடுத்த பிறகு தக்க சமயத்தில் விற்க தவறிடுறாங்க. ஏன்னா யாரும் அவங்கள்ட்ட வந்து விற்க சொல்கிறதில்ல. ஸோ வாங்கும்போது நிறைய பேர் அவங்களுக்கு வந்து இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொன்னால் கூட விற்க சொல்கிறதுக்கு யாருமே இல்லை. இந்த ரெண்டு ப்ராப்ளம்ஸ் டெஃபினட்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பர்ஃபார்மன்ஸை குறைச்சிருது. நீங்கள் பண்ண வேண்டிய ரிட்டர்னோட கணிசமான அளவு குறைவாக ரிட்டர்ன் பண்ணுறீங்க. இன்வெஸ்டர்ஸினுடைய பெயின் பாயிண்ட் அப்படின்னு இந்த ரெண்டு விஷயத்தை சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஷேரோ மியூச்சுவல் ஃபண்டோ நம்ம எதை வாங்கினாலும் ஏர்லியாக வாங்கணும். சில நேரங்களில் நம்ம வாங்கினாவிட்டு அது கீழே கூட போகலாம். அப்போவும் தொடர்ந்து வாங்கிக்கிட்டே இருக்கணும். என்ன நடக்கும்? ஒரு பாயிண்டில் பாட்டம் அவுட் ஆகிட்டு அது ஏற ஆரம்பிக்கும். முதல்ல ஏற ஆரம்பிக்கும் போது கூட யாரும் வந்து அந்த ஃபண்டையோ ஸ்டாக்கையோ வாங்க மாட்டாங்க. ஸோ மியூச்சுவல் ஃபண்டை நம்ம வாங்குகிறோம், கீழே போகுது, மறுபடியும் மேலே வரும்போது யாரும் வாங்க மாட்டாங்க. அது தொடர்ந்து ஏறி ஒரு உச்சத்தை தொட்ட பிறகு தான் எப்போ அதனுடைய ரிட்டர்ன் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கோ, பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கோ, அந்த டைமில் எல்லாரும் பேச ஆரம்பிப்பாங்க, எல்லாரும் வாங்க ஆரம்பிப்பாங்க. அந்த டைமில் தான் மேக்ஸிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டும் நடக்கும். அந்த டைமில் ஏதோ ஒரு பாயிண்டில் விற்க வேண்டிய தேவை இருக்குது. அப்போ அந்த பாயிண்டில் அதை நம்ம விற்று வெளியேறணும். ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட்ஸ்லேயுமே ஒரு ரோல் இருக்குங்க.
சரியான வழியில் வாங்க வைக்கிறது, பொறுமையாக வாங்க வைக்கிறது, தொடர்ந்து வாங்க வைக்கிறது. இது பை சைடில். இதுக்கப்புறம் வெயிட் பண்ண வைக்கிறது மிக முக்கியமான பணி. பொறுமையாக இருக்கிறது, பொறுமையாக இன்வெஸ்டரை இருக்க பழகுவது. அடுத்தது தக்க சமயத்தில் விற்க வைப்பது. ஒரு அட்வைசருக்கு இதுதாங்க ரோல். இந்த ரோலை ஒரு ஆப்போ ஒரு பிளாட்ஃபார்மோ உறுதியாக செய்ய முடியாது. இந்த ரோலை இன்வெஸ்டரே பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெருவாரியான இன்வெஸ்டர்ஸுக்கு இதை பண்ணுறதுக்கு டைம் கிடையாதுங்க. ஏன்னா அவங்களுடைய லைஃப்பில் டெய்லி ஓடிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய ப்ரொஃபஷன்ஸில் இருப்பாங்க, நிறைய ஸ்ட்ரெஸ் உள்ள ஜாப்ஸில் இருப்பாங்க. இதையெல்லாம் படித்து தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு டைம் இருக்காது. அதனால் சரியான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியும் சரியான நேரத்தில் விற்க தவறிடுவாங்க, இல்லை தவறான நேரத்தில் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டை அதிக மதிப்பு கொடுத்து வாங்கிடுவாங்க. இது ரெண்டில் தான் ஒரு மிஸ்டேக்கை முக்கால்வாசி பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்ல அட்வைசர் இருந்தாக்கா இது ரெண்டுமே நடக்காது. அதை நான் உறுதியாக சொல்லுவேன். அந்த ஒரு கேப்பை தான் நாங்கள் தொடர்ந்து ஃபில் பண்ண ட்ரை பண்ணுறோம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில். மற்றவங்க கிட்ட இல்லாத என்ன ஸ்கில் எங்களுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபண்ட் ரிசர்ச் அப்படிங்கிற ஒரு பேசிக் ஸ்கில் இருக்குது. அதைத்தான் நாங்கள் 14-15 இயர்ஸாக பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபண்ட் ரிசர்ச்சில் இருக்கக்கூடிய எங்கள் ஸ்கில்லை நாங்கள் விற்கிறது இல்லை. ரிசர்ச் ரிப்போர்ட் விற்கிற ஹேபிட்டில் நாங்கள் இருந்ததே கிடையாது. மாறாக அந்த ஸ்கில்லை எப்படி ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய தேடல். ஒரு சின்ன இன்வெஸ்டருக்கு அந்த ஸ்கில்லை எப்படி கொண்டு போய் சேர்க்கறது? உதாரணத்துக்கு 10,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு இன்வெஸ்டர் நமக்கு ஒரு 100 ரூபா கொடுப்பாங்க அதில் வருஷத்துக்கு, அவ்வளோதான், ரைட்? ஸோ அந்த நாலேஜை அவருக்கு அந்த வேல்யூக்கே நம்ம கொடுக்குறோம். அதுதான் அர்த்தமாகுது. வேற அந்த ரிப்போர்ட்டை நம்ம ஒரு சப்ஸ்கிரிப்ஷனாக விற்றோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பணம் வரலாம். பட் நாங்கள் அதை தவிர்த்துட்டோம். ஏன்னா இன்வெஸ்டருக்கு என்ன இம்பேக்ட் பண்ணுறோங்கிறது நமக்கு தெரியணும். எங்கேயோ ஒரு ரிசர்ச் ரிப்போர்ட்டை போட்டு அதை எங்கேயோ சப்ஸ்கிரிப்ஷனாக விற்று யாரோ வாங்கி அவங்க என்ன பண்ணானே தெரியாமல் நம்ம இருந்தோம்னா நம்ம வேலை எப்படி போகுதுன்னு கூட நமக்கு சரியாக தெரியாது. அண்ட் நம்ம பண்ணுற இம்பேக்டை நம்ம மெஷர் பண்ண முடியாது. எந்த வேலை செஞ்சாலும் இம்பேக்டை மெஷர் பண்ணணும். அப்போ தான் அந்த வேலைக்கு மரியாதை. எந்த ஸ்கில் இருந்தாலும் இம்பேக்டை மெஷர் பண்ணணும். அப்போ தான் அந்த ஸ்கில்லினுடைய வேல்யூ என்னன்றதே உங்களுக்கு தெரியும்.
மெஷர் பண்ணுறதுக்கும் ஸ்கில்லினுடைய ஃபேர் வேல்யூ எஸ்டிமேட் பண்ணுறதுக்கும் அந்த ஸ்கில்லை மற்றவங்களுக்கு உபயோகப்படக்கூடிய விதமாக நேரடியாக கொடுக்கறது தவிர பெட்டர் வேயே கிடையாது. இதுதான் நாங்கள் மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ளே வர்றதுக்கான முக்கியமான காரணம். ஸ்கில் இருக்குது, ஸ்கில்லை லெவரேஜ் பண்ணோம். லெவரேஜ் பண்ணும்போது இன்வெஸ்டர் பெரிய காஸ்ட் பே பண்ண போகிறதில்ல. ஆனால் உரிய நேரத்தில் அவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை செய்ய வச்சு அவங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் எக்ஸ்பீரியன்ஸை நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி ஒரு ஃபீ ஸ்ட்ரக்சர் இருக்குது. நாளைக்கே இந்த ஃபீ ஸ்ட்ரக்சர் எவ்வளோ குறைஞ்சாலும் நாங்கள் தொடர்ந்து இந்த வேலையை செய்வோம். ஏன்னா இந்த சேவைக்கான தேவை இருக்குது. இந்த சேவையை ஒழுங்காக செஞ்சால் இதனால் நம்ம பண்ணக்கூடிய இம்பேக்ட் மிகப்பெரியது. லட்சக்கணக்கான பேருக்கு அந்த இம்பேக்டை நம்ம கொண்டு போய் கொடுக்க முடியும். அந்த இம்பேக்டை லட்சக்கணக்கான பேருக்கு ஒரு ஆப்போ ஒரு பிளாட்ஃபார்மோ இன்று வரை கொடுத்ததில்லை, என்றைக்கும் கொடுப்பது அவங்களுக்கு கடினம்ன்றதான் என்னுடைய கருத்து. ஏன்னா அந்த ஸ்கில் செட் அவங்கள்ட்ட கிடையாது. ரெண்டாவது, அந்த ஸ்கில்லை வந்து இன்வெஸ்டர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அந்த ஒரு கன்விக்ஷன் அவங்களுக்கு கிடையாது. அதுக்கெல்லாம் நிறைய உழைக்கணும். உங்ககிட்ட ஸ்கில் இருந்தால் கூட அதை கொண்டு போய் சொசைட்டிக்கு சேர்க்கறதுக்கு நிறைய உழைக்கணும். நிறைய பேருக்கு அதை ஒர்க் பண்ணி காமிக்கணும். அப்போ தான் அவங்க போய் இன்னும் ரெண்டு பேர்கிட்ட சொல்லி இது கரெக்டு, இதை பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் எங்களை இந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஜேர்னிக்கு கொண்டு வந்தது, வித்தியாசப்படுத்தியது. நாங்கள் யாரோடெல்லாம் இணைந்து பயணித்தோமோ அவங்களுக்கெல்லாம் அந்த எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்க வச்சுது. இன்றைக்கே கூட மார்க்கெட்டில் எல்லாரும் தேடி போகிறத நாங்கள் தேடி போகிறது கிடையாது. அந்த ஃபண்டை நாங்கள் வாங்குறதே கிடையாது. ஏன்னா எனக்கு அதில் வந்து ரிஸ்க்கு தான் தெரியுது. மற்றவங்க அதில் நஷ்டப்பட்டுருவாங்களேன்ற பயம்தான் எனக்கு தெரியுது. வேற நம்ம போய் வாங்குறது எங்கே நஷ்டப்படுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மியோ, எங்கே நம்ம கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து வாங்கினா கூட மார்க்கெட் கீழே வர வர நமக்கு லாபம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும். எங்கே low down side with decent upside, moderate upside இருக்கோ அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அண்ட் ஒவ்வொரு தருணத்துலையும் இன்வெஸ்டர்ஸ்க்கு அவங்களுடைய ஃபுல் சேவிங் பொட்டன்ஷியலையும் எடுக்கணும். அதுவும் ஒரு மிக முக்கியமான தேவை. ஒருத்தனால எவ்வளோ சேவ் பண்ண முடியுமோ அதை அவங்கள சேவ் பண்ண வைக்கணும். அப்படி சேவ் பண்ண வச்சவங்களை அதை சரியான இடத்துல இன்வெஸ்ட் பண்ணவும் வைக்கணும். இது ரெண்டும் நடந்துருச்சுன்னா நிச்சயமாக ஒரு இன்வெஸ்டர் அடைய வேண்டிய இலக்கை அடைஞ்சிருவாங்க. வாழ்க்கையில் போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துருவாங்க. சேர்க்க வேண்டிய பணத்தை சேர்த்துருவாங்க. சேர்க்க வேண்டிய செல்வத்தை சேர்த்து சேர வேண்டிய வாழ்க்கையை சென்று அடைஞ்சிருவாங்க. அந்த பயணத்தில் பல பேருடன் இணைந்து பயணிப்பது தான் நம்மளுடைய நோக்கம். அந்த நோக்கம் நிறைவேற இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.